ஓம் முருகா போற்றி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். என் அன்பு குழந்தையே, இப்பொழுது நீ எத்தனை பெரிய குழப்பத்தில் இருக்கிறாய் என்பது எனக்கு நன்றாக தெரியும். இதோ உன்னுடன் பேசவே உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். உன் குழப்பங்களுக்கும் உன் பிரச்சனைகளுக்கும் ஒரு நிரந்தர தீர்வினை சொல்லவே இன்று நான் வந்துள்ளேன். கேட்பாயா? நீ எத்தனை முறை யோசித்தாலும் கடந்து போன நிகழ்வுகளை மீண்டும் உன்னால் நிகழ்த்த முடியாது. எனவே இருந்து போன ஒன்றை உயிர்ப்பித்து கொண்டே இருக்காதே. முடிந்து போனவற்றை எல்லாம் அப்படியே முடித்துவிடு. பொறாமை, சந்தேகம், அவமதிப்பு, கோபம், பயம், அவமானம், பேராசை, தற்பெருமை என்று உணர்ச்சிகள் உன்னை தாக்கும் பொழுது மனமுகந்து அதில் ஏதோ தேர்வு காண்பதை போல தன்னிலே விழுந்து கொண்டே இருக்கும் உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாத பொழுது அதை வெளிப்படுத்தி விடுவோம். மற்ற சமயங்களிலெல்லாம் மனதிற்குள் தான் அரங்கேற்றமாகும். இதனால்தான் மனநிலை கொள்ளாமல் தவிக்கிறது. இதை அடக்க வேண்டும். எப்படி அடக்குவது? முழுமையாக அந்த எண்ணங்கள், சிந்தனைகள் அப்படியே கடந்து போகட்டும் என விட்டுவிடும். கண்களை மூடி அமைதியாக அந்த நிகழ்வுகள் முடியும் வரை உட்கார்ந்து கரையான்கள் புற்று இருந்து புறப்படுவதைப் போல இந்த எண்ணங்கள் மனதிலிருந்து புறப்பட்ட பிறகு மனதில் ஒரு வெற்றிடம் தோன்றுவதை உன்னால் உணர முடியும். இந்த வெற்றிடம் துவக்கத்தில் ஒரு சில வினாடிகள் வரை நீடிக்கும். இடையே பழக்கப்படுத்தினால் சில நிமிடங்கள் தொடரும். காலப்போக்கில் நிமிடங்கள் மணிக்கணக்கிலாகும். நம்பியவர்கள் ஏமாற்ற விட்டார்கள், துரோகம் இழைத்து விட்டார்கள் என்று புலம்பிக் கொண்டே இருப்பதையெல்லாம் எல்லா நிகழ்வுகளையும் மறந்து கடந்து வந்துவிடு. உன் கோபம், இயலாமை போன்ற உணர்ச்சிகளை உன் கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வா. இந்த எண்ணங்களை கட்டுப்படுத்தத்தான் மூக்கிற்கு மேலே புருவம் மத்தியில் கருப்பு உருவத்தை நிறுத்தி கொண்டு அதில் பார்வையை செலுத்துவார்கள். இப்படி செய்வதால் எண்ணங்கள் தடைப்பட்டுவிடும் என்பது நம் முன்னோர்கள் கண்டறிந்த ஒரு உண்மை. இதை பின்பற்றி பார். அல்லது அமைதியாக ஓரிடத்தில் அமர்ந்து கொண்டு நடந்து போன நிகழ்வுகளில் நீ என்னென்ன பேச வேண்டும் என்று நினைத்தாயோ, எப்படியெல்லாம் எதிர்பார்ப்பை காட்ட வேண்டும் என்று நினைத்தாயோ, அவை எல்லாவற்றையும் மனதளவில் செய்து முடித்துவிடு.
நீ எதுவும் பேசாமல் அவமானப்பட்டு வந்த நிகழ்வை மறந்து நீ உன் எதிர்ப்பை காட்டிய நிகழ்வுகள் உன் மன மனதில் பதியும். இந்த கற்பனை நிகழ்வுகளை எண்ணும் மனதார நம்பவத்துவங்கள். உன்னையே மாற்றியவர்களுக்கும் துரோகம் அழைத்தவர்களுக்கும் நீ உன் பதிலடி கொடுத்து விட்டாய். அவர்களும் கூனி குறுகி உன்னை விட்டு விலகி சென்று விட்டார்கள். இந்த கற்பனை நிகழ்வை உன் மனதில் நிறுத்திக்கொள். இவ்வாறு செய்யும் பொழுது கொதித்து கொண்டிருந்த உன் மனம் சற்று சாந்தமாகும். எல்லாவற்றையும் மறந்துவிடு. அந்த அனுபவங்கள் கொடுத்த பாடத்தை மட்டும் கையில் பிடித்துக்கொள். இனி ஒரு பொழுதும் ஒருவரிடம் ஏமாற மாட்டேன் என்று உனக்கு நீயே சுய பிரகடனம் செய்து கொள். இந்த சிறு சிறு ஏமாற்றங்களால் பெரிய ஏமாற்றத்தை தவிர்த்து விட்டதாக நினைத்துக்கொள். இந்த வாழ்க்கை மிகவும் அழகானது. அதில் இந்த கசப்பான நினைவுகளை நினைத்து கொண்டு உன் வாழ்க்கையை வீணாக்கி விடாதே. எல்லாவற்றையும் மறந்துவிடு. நான் உன்னோடு இருக்கும்பொழுது ஏன் அப்படி நடந்து விடுமோ, இப்படி நடந்து விடுமோ என்று எந்நேரமும் கவலைப்பட்டு கொண்டே இருக்கின்றாய். வருவது வரட்டும் என்று உறுதியாக எப்பொழுதும் நிதானத்துடனும் நம்பிக்கையோடும் செயல்பட்டு அப்பொழுது நீ மிகுந்த பலனை அடைவாய். ஒரு காரியத்தில் ஏமாற்றமோ அல்லது தோல்வியோ அடைந்தால் வருந்தாதே. அதில் பெற்ற அவமானத்தை கொண்டு அடுத்த முயற்சியில் திறம்பட செயல்படு. மீண்டும் தோல்வியடைந்தால் ஏன் இங்கு தவறு செய்கிறோம் என்று ஆராய்ந்து பார். தோல்வி அடைந்தால் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று அர்த்தம் இல்லை. எனவே எதற்காகவும் அஞ்சாதே. இந்த நிலை மாறி நீ விரும்பும் அனைத்தும் கிடைக்கும். நீ இப்பொழுதெல்லாம் எனக்காக விளக்கேற்றிக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த தீப ஒளியில் என் மனம் குளிர்ந்தது. அஞ்ச அந்த ஜோதியில் உன் கர்ம வினைகளை நான் எரித்து கொண்டிருக்கின்றேன். நீ எனக்காக ஏற்றிய தீபம் வீண் போகவில்லை. நீ ஏற்றிய தீப ஒளியே உன் வாழ்வில் இருக்கும் இருளை நீக்கி வெளிச்சத்தை கொண்டு வரும். உன்னால் முடிந்தால் தினமும் எனக்காக ஒரு விளக்கை மட்டும் ஏறி கொண்டு வா. உன் மனதில் இருக்கும் மாயை விலகும். உன்னை சுற்றி இருக்கும் எதிர்மறை வினைகள் அகலும். இப்பொழுது இருக்கும் இந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் தான் உன்னை கெட்டவராக்கி கெட்டவர்களை உத்தமர்களாக்கி நிற்க வைத்திருக்கிறது. ஆனால் உண்மை ஒரு நாள் உலகறிய வெளிவந்தே தீரும். அப்பொழுது யார் யார் எப்படி என்ற மாயை விளங்கும். உன் மனம் எல்லோருக்கும் புரியும். உன்னை வெறுத்தவர்களும் புறக்கணித்தவர்களும் தய தவறாக சித்தரித்தவர்களும் உன்னிடம் வந்து மன்னிப்பு கூறுவேன். உன்னை விட்டு விலகியவர்களும் கூட உன்னுடைய தகுதியை அறிந்து உன்னை தேடி வருவார்கள்.
ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். உன் வாழ்க்கையில் நடக்கும் எதுவும் நீயாக விரும்புவது இல்லை. எல்லாம் இறைவனின் விருப்பம்தான். ஒருவர் உன் வாழ்க்கையில் வருவது போவது முற்றிலும் இறைவனின் செயல்பாடுகள். அவை வருவதை நினைத்து மகிழாதே, போவதை நினைத்து வருந்தாதே. அமைதியாக எல்லாவற்றையும் கடந்து செல். ஏனெனில் இந்த வாழ்க்கையில் எல்லாம் கடந்து போகும், கடந்து கொண்டே இருக்கும். இந்த உலகில் எதுவும் நிரந்தரமில்லை எனும் பொழுது உன் துன்பம் மட்டும் எப்படி நிரந்தரமாகும்? எனவே துணிந்து செல். துணைக்கு நான் வருகின்றேன். உன் வாழ்க்கை இனி நலமாகப் போகிறது. நீ வளமாக வாழப் போகின்றாய். இருள் நீங்கி வாழ்க்கையில் நீ பிரகாசமாக ஜொலிக்கப் போகிறாய். எப்பொழுதெல்லாம் என் குழந்தை நீ முருகா முருகா என்று உன் மனதார என்னை நினைக்க ஆரம்பித்து விட்டாய். இதற்கான அர்த்தம் என்னவென்றால், நீ இதற்கு முன்பு எடுத்த எல்லா பிறவியிலும் என் குழந்தையாக நீ வாழ்ந்தாய். உன் முருகன் என்ற சொல் உன் மனதில் இருப்பதற்கும் நீ என்னை உணர்வதற்கும் அதுவே காரணம். இந்த பிறவியில் உன்னை பிரச்சனைகள் தீண்ட வராதவரை உன்னை நான் தனியாக வாழ்வதற்கு அனுமதித்தேன். உனக்கு துன்பங்களும் சிக்கல்களும் ஒரு போன்ற கால நேரத்தில் மீண்டும் உன்னை நான் என்னில் நிறுத்த படுத்திக் கொண்டேன். ஏனெனில் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எத்தனை பிறவிகள் தொடர்ந்தாலும் உன்னை நான் பாதுகாப்பேன். உனக்கான நன்மையை நான் தருவேன் என்று நான் உனக்கு வாக்களித்திருக்கின்றேன். அந்த வாக்கை காப்பாற்றுவதற்காகவே உன்னை நான் பின்தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றேன். இப்பொழுது எல்லாம் நீ அதிகமாக தனிமையில் இருப்பதாக உணர்கின்றாய். உன் மனதை புரிந்து கொள்ள யாருமே இல்லை என்று ஏங்குகிறாய். வேண்டாம் குழந்தையே, நான் எப்பொழுதும் உன்னுடன் இருப்பதற்காகத்தான் அவதரித்து வந்துள்ளேன். என் குழந்தைகளை தனிமையில் விட்டுவிட்டு நான் ஒரு பொழுதும் எங்கும் சென்று விட மாட்டேன். உன் மனம் பாரமாக உள்ளதை நினைத்தும், நீ தனிமையில் யாருக்கும் தெரியாமல் அழுது கொண்டிருப்பதை நினைத்தும், மனதில் நீ உறங்கிக் கொண்டிருப்பதை நினைத்தும் நான் வருந்தாத நாள் இல்லை. ஆனால் நீ வருந்துவதை பார்த்துத்தான் நான் கவலைப்படுகின்றேன். இது தவிர உன் வாழ்க்கையை பற்றி நான் ஒரு நாளும் கவலைப்பட்டதில்லை. ஏனெனில் நீ வருந்தும் அளவிற்கு உன் வாழ்க்கை மோசமானதாக அமைந்து விடாது. இப்பொழுது நீ தாங்க முடியாத கஷ்டங்களை அனுபவித்துக் கொண்டு தான் இருக்கின்றாய். அதை நான் மறுக்கவில்லை. ஆனால் இந்த நிலை நிரந்தரமில்லை என்பதை நீ மறந்து விடாதே. உன் மனக்குறைகள் அனைத்தும் பறந்தோடும். உனக்கான காலத்தை நீ தொட்டுவிடப் போகிறாய். குருவாக இருந்து நான் உன்னை உயர்த்தப் போகிறேன். எல்லாம் நல்லபடியாக நடந்து முடியும். காலம் நெருங்கிவிட்டது.
அந்த தருணத்தில் இப்பொழுது அழுது கொண்டிருப்பதை நினைத்து சிரித்து கொள்வாய். இதற்காகவா இத்தனை கவலைப்பட்டேன் என்று எல்லாம் மனதில் சிரித்து கொள்வாய். எத்தனை காலம் நான் அழுது புலம்பிக் கொண்டிருந்தேன், ஆனால் இத்தனை சுலபத்தில் ஒரு நொடி பொழுதில் எல்லாம் மாறிவிட்டதே என்று நீ வியக்கத்தான் போகின்றாய். உனக்கு நல்லது நடக்கப் போவதை பார்த்து கொண்டு நான் அமைதியாக இருக்கின்றேன். இதை இனி இன்னமும் உணராததால் தான் இப்பொழுதும் அழுது கொண்டிருக்கின்றாய். ஆனால் இதில் கவலைப்பட ஒன்றுமில்லை. ஆற்றில் வெள்ளம் வந்து சென்றதால் தான் நதிகள் சுத்தமாகும். நம் வாழ்க்கையில் துன்பங்களை கடந்து சென்ற பிறகுதான் மனதும் தெளிவாகும். இப்பொழுது உன் மனது சுத்தமாக்கிக் கொண்டிருக்கின்றது. கண்ணீரை கொண்டு நீ உன் கர்ம வினைகளை கரைத்து கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது நான் உனக்கு ஒரு வாக்களிக்கின்றேன். உனக்கு நடக்க இருப்பது சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் நடக்கும். முக்கியமான காலங்கள் கடந்து போகாது. சரியான காலத்தில் உனக்கு நடக்க வேண்டியது நடக்கும். கிடைக்க வேண்டியது உனக்கு நிச்சயம் கிடைக்கும். இது உன் அப்பா என்ற நேரத்தில் உனக்கு கொடுக்கும் சத்திய வாக்கு. மனதை லேசாக்கிக் கொண்டு நிம்மதியாக இரு. உனக்கான பொழுது நிச்சயம் விடியும். நம்பிக்கையோடு இரு. உன் முருகன் நான் இருக்கின்றேன். உன் கந்தன் இருக்க பயமே. ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.